இன்று ஜூன் பதினெட்டு ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்து வரலாற்று சிறப்பு பெற்ற வாட்டர்லூ போர் நிகழ்ந்த தினம் இன்று. அப்போது நெப்போலியன் போர்க்கைதியாக சிறைப்பிடிக்கப்பட்டு செயின்ட் ஹெலீனா தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது சென்னை அடையாறில் முன்னூறு வயதான ஆலமரம் பலத்த மழையின் காரணமாக கீழே விழுந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அமெரிக்காவும் ரஷ்யாவும் முதன் முதலாக கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஏவுகணைகளை குறைத்துக் கொள்ள இணக்கம் கண்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறு இஸ்ரேலின் ஒன்பதாவது பிரதமராக பதவியேற்றார் பெஞ்சமின் நெட்டயாஹூ. இஸ்ரேல் என்ற நாடு உருவான பிறகு பிறந்த ஒருவர் இஸ்ரேலின் பிரதமரானது அதுவே முதல் முறை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு உலகப் புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் மாக்சிம் கார்கி இன்று மாஸ்கோவில் காலமானார்.